Hello friends, Assalamu alaikum and welcome back to Spicy Base Recipes. இன்றைக்கான ரெசிபி வந்து உங்களுக்கு மிச்சமே ஈஸியான ஒரு சிம்பிளான ஒரு ரெசிபியாக இருக்கும். நம்ம பேசிக்காக pizza செய்யும் போது ஈஸ்ட்டு, பேக்கிங் பவுடர் இதெல்லாம் யூஸ் பண்ணி செய்வோம். இன்றைக்கான pizza ரெசிபியில் வந்து yeast, baking powder, baking soda இது எதுவுமே யூஸ் பண்ணாமல் குயிக்காக செஞ்செடுக்கிற ஒரு மெத்தட் தான் இந்த வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த ரெசிபி உங்களுக்கு முக்கியமாக பிரேக்ஃபாஸ்ட் டைமுக்கு, ஸ்கூல் லஞ்ச் பாக்ஸுக்கு, அப்படி இல்லாமல் ஈவினிங் டைமுக்கு கூட ஒரு சூப்பரான ஒரு ரெசிபியாக இருக்கும். ஈஸியான சிம்பிளான இந்த pizza ரெசிபியை நீங்களும் பர்ஃபெக்டாக பண்ணணுன்னா இந்த வீடியோ லாஸ்ட் வரைக்காட்டி ஸ்கிப் பண்ணாமல் வாட்ச் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்றைக்கி இந்த pizza ரெசிபி செய்கிறதுக்கு முதலாவது இந்த பிட்சாக்கான பேட்டரை வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கொள்வோம். ஒரு பவுலில் 2 முட்டை சேர்த்துக்கொள்ளுங்க. அதோட 2 கப் அளவுக்கு பாலும் சேர்த்துக்கொள்ளுங்க. பாலையும் சேர்த்துட்டு இதுக்கு 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பையும் சேர்த்துக்கொள்ளுங்க. நெக்ஸ்ட் வந்து இதுக்கு கொஞ்சம் ஸ்பைசஸ்க்காக வேண்டி 1 டீஸ்பூன் அளவுக்கு சில்லி ஃப்ளேக்ஸும் 1/2 டீஸ்பூன் அளவுக்கு பெப்பரும் சேர்த்துருக்கேன். ஸோ இதுக்கு ஒரு நல்ல மிக்ஸ் ஒன்று கொடுத்துட்டு நெக்ஸ்ட் வந்து இதுக்கு நம்ம மாவு சேர்த்துக்கொள்ள போகிறோம். மாவோட மெஷர்மெண்ட் பார்த்திங்கன்னா 1 கப் அளவுக்கு மட்டும்தான் மாவு சேர்த்துக்கொள்ள போகிறேன். ஸோ மாவையும் சேர்த்துட்டு இந்த கட்டிகள் எதுவும் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. இதை நீங்கள் பிளெண்டரில் கூட யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லாட்டி நீங்கள் ஹேண்ட் பீட்டர் வச்சு கூட நீங்கள் அதை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். நான் இன்றைக்கி விஸ்கை வச்சு தான் இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்திருக்கேன். இந்த மாதிரி கட்டிகள் எதுவும் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு பின்னாடி இதில் கன்சிஸ்டன்சியை பார்த்தீங்கன்னா நல்லாவே ஒரு தண்ணித்தன்மையான ஒரு பேட்டராக தான் இருக்கும். இது நம்ம சேர்த்துருக்கூடிய மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா 2 முட்டை 2 கப் பாலுக்கு ஒரே ஒரு கப் அளவுக்கு மட்டும்தான் மாவு சேர்த்துருக்கோம். ஸோ அதனால் இந்த பேட்டரும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்ல தண்ணி தன்மையாக தான் இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம பேக் பண்ணக்கூடிய நம்ம ட்ரேயை வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கொள்வோம். நான் இங்கே வந்து பார்ச்மெண்ட் பேப்பர் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் பார்ச்மெண்ட் பேப்பர் யூஸ் பண்ணலாட்டி நீங்கள் டிரெக்டாகவே நீங்கள் அவன் ட்ரேயை யூஸ் பண்ணுறீங்கன்னா அது கொஞ்சமாக ஆயில் கொஞ்சம் ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த பேட்டரை வந்து சேர்த்துக்கொள்ளலாம். ஸோ இப்போ வந்து இந்த பார்ச்மெண்ட் பேப்பருக்கு வந்து நான் இதை மிக்ஸ் பண்ணி வச்ச இந்த பேட்டரை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த பேட்டரை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா தண்ணித்தன்மையாக இருக்கிறதுனால ஈவனாக எல்லா சைடுமே வந்து ஸ்ப்ரெட் ஆகிறதுக்கு ஈஸியாகவே இருக்கும். நெக்ஸ்ட் வந்து இதுக்கு நான் அனியன் கொஞ்சமாக சேர்த்துக்கொள்கிறேன். அனியன் பார்த்திங்கன்னா நல்லா சின்னதாக கட் பண்ணி தான் எடுத்திருக்கேன். ஸோ இதையும் வந்து நம்ம மேலால் சேர்த்துக்கொள்வோம்.
நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா கேப்சிகம் சேர்த்துக்கொள்ள போகிறேன். கேப்சிகம் க்ரீன் அண்ட் yellow ரெண்டுமே சேர்த்துக்கொள்கிறேன். அதுவும் பார்த்திங்கன்னா நல்லா சின்னதாக தான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். கேப்சிகம் இல்லைன்னா நம்ம நார்மலாக கிடைக்கக்கூடிய கறிக்கொச்சு கருக்கு இல்லையா, ஸோ அதை கூட நீங்கள் அந்த மிடில் இருக்கக்கூடிய பார்ட்டை மட்டும் ரிமூவ் பண்ணிவிட்டு நல்லா சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கொள்ளலாம். கேப்சிகம் சேர்த்தாச்சு. நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா நான் கொஞ்சமாக பாஸ்லி எடுத்திருக்கேன். இந்த பாஸ்லி வந்து சின்னதாக சொப் பண்ணி தான் சேர்த்துருக்கேன். இன்னும் சேர்க்கக்கூடிய வெஜிடபிள் எல்லாமே பார்த்திங்கன்னா அரைக்கப் அளவுக்கு மெஷர் பண்ணி தான் எடுத்திருக்கேன். ஸோ எல்லா வெஜிடபிளுமே நீங்கள் அரைக்கப் அளவுக்கு மெஷர் பண்ணி எடுத்தீங்கன்னாலும் கரெக்டாக இருக்கும். அப்படி இல்லாட்டி உங்களுக்கு தேவைக்கேற்ற அளவுக்கு நீங்கள் சேர்த்தாலும் கூட ஓகேயாக இருக்கும். ஸோ பாஸ்லியும் சேர்த்துட்டு நெக்ஸ்ட் வந்து தக்காளியும் சின்னதாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கொள்வோம். இதுக்கு நான் ஒலிவ்ஸும் சேர்த்துக்கொள்கிறேன். ஒலிவ்ஸ் இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கொள்ளலாம். அப்படி இல்லாட்டி உங்களை தாராளமாக அதை ஸ்கிப் பண்ணிட்டு கூட செய்யலாம். ஒலிவ்ஸையும் சேர்த்துட்டு லாஸ்ட்டாக இதுக்கு நான் சீஸ் சேர்த்துக்கொள்ள போகிறேன். நார்மலாக நம்ம pizza க்கு சீஸ் எல்லாம் சேர்த்தோன்னா அந்த டாப் லேயரில் வந்து அது அப்படியே மெல்ட் ஆகி கொஞ்சம் ஸ்ட்ரெச் ஆகிற மாதிரி இருக்கும் இல்லையா. பட் இந்த pizza பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அப்படி எதுவுமே காணாமல் ஜஸ்ட் ஒரு தின்னான ஒரு பேஸ் மட்டும்தான் உங்களுக்கு கிடைக்கும். இருந்தாலும் இந்த சீஸ் வந்து இந்த பெட்டரோடு மிக்ஸ் பண்ணும்போது அதோட டேஸ்ட் வந்து இன்னுமே நல்லாயிருக்கும். ஸோ அதனால் கட்டாயமாக அதையும் சேர்த்துக்கொள்ளுங்க. லாஸ்ட்டாக வந்து கொஞ்சம் pizza சீசனையும் சேர்த்துக்கொள்கிறேன். அது இருந்தால் சேர்த்துக்கொள்ளலாம், அப்படி இல்லாட்டி அதையும் கூட ஸ்கிப் பண்ணலாம். ஸோ அவனை வந்து 180 சியில் வந்து ப்ரீஹீட் பண்ணிக்கொள்ளுங்க. அவன் நல்லா சூடானதுக்கு பின்னாடி இந்த ட்ரேயை அப்படியே வந்து நம்ம அவனில் ப்ளேஸ் பண்ணிக்கொள்வோம். இந்த ட்ரேயை நீங்கள் அவனில் ப்ளேஸ் பண்ணும்போது அவனில் இருக்கக்கூடிய ஆகவுமே லோவரில் இருக்கக்கூடிய ரக் இருக்கு இல்லையா, ஸோ அதை விட அதுக்கு மேலே இருக்கக்கூடிய ரக்கில் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கொள்ளுங்க. 20 to 25 மினிட்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு தின்னான பேஸ் வந்து கிடச்சிரும். அப்படி உங்களுக்கு டைம் கன்ஃபியூசன்னா நீங்கள் மேலாக இருக்கக்கூடிய பேஸை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைட்டான ரோஸ்ட் ஆகின மாதிரி ஒரு கலருக்கு சேஞ்ச் ஆகிருக்கும். ஸோ அந்த டைமில் இந்த ட்ரேயை வந்து அவன்லேருந்து ரிமூவ் பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ இந்த pizza வந்து நான் ஒரு 25 மினிட்ஸ் மாதிரி பேக் பண்ணி தான் எடுத்திருக்கேன். ஸோ இதை எடுத்த உடனே கட் பண்ணாமல் கொஞ்சம் ஆற விட்டதுக்கு பின்னாடி இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்திங்கன்னா உங்களுக்கு நல்ல தின்னான நல்ல சாஃப்டான பேஸ் வந்து உங்களுக்கு கிடச்சிரும். இன்றைக்கான இந்த pizza க்கு வந்து நான் எந்த மீட்டுமே சேர்க்கலை, ஜஸ்ட் வெஜிடபிள் மட்டும்தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ உங்களுக்கு தேவைப்பட்டால் இதுக்கு மீட் கூட சேர்த்துக்கொள்ளலாம். சிக்கன் பீஃப் சேர்க்குறீங்கன்னா அதை பாயில் பண்ணிவிட்டு சேர்த்துக்கொள்ளுங்க. அப்படி இல்லாமல் நீங்கள் டூனா மாதிரி சேர்க்குறீங்கன்னா ஜஸ்ட் குக் பண்ணாமல் டிரெக்டாகவே இதுக்கு சேர்க்கலாம்.
நார்மலாக இந்த வெஜிடபிள் மட்டும் நீங்கள் மிக்ஸ் பண்ணி செஞ்சீங்கன்னாலும் கூட இது வந்து நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு pizza செய்யக்கூடிய ஒரு நல்ல ஃபீல் ஒன்றும் கிடைக்கும். கட்டாயமாக சின்னவங்க இருக்க வீட்டில் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஸ்கூல் லஞ்ச் பாக்ஸுக்கு செஞ்சு கொடுங்க. டெஃபினெட்லி அவங்களுக்கு ஒரு ஃபேவரட்டான ஒரு டிஷ்ஷாகவே மாறிடும். ஸோ கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் எக்ஸ்பீரியன்ஸையும் என்னோட ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. See you soon with another vlog. Thank you.